ஹிக்மத்தும் யமன் நாட்டை சேர்ந்ததாகும். இப்போ இன்னைக்கு பாருங்க, இந்த வறுமையில் அது நெஞ்சில் மஞ்சா சோறு இருக்கிற ஒரே ஒரு ஆம்பளை இந்த உலகத்திலேயே யமன். இருக்கிறதுலையே உலகத்திலேயே பஞ்சத்தில் அடிபட்டிருக்கவங்க யார்? அவங்க தான். போய் பாருங்க, இன்னும் அந்த ஒரு கிழிஞ்சு போன கோட்டு போட்டிருப்பான், அப்படி கெத்தாக போட்டு சுற்றும். அவங்க கோட்டு பார்த்துருக்கீங்களா? கோட்டுலாம் போகிறதில்ல தலைவர் அவர் எங்கேயுமே. ஒரு லுங்கி ஒன்று, கந்தலான ஒரு லுங்கி ஒன்று, மேலே ஒரு கோட்டு. அந்த கோட்டில் 1008 பேச்சஸ் இருக்குது. அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. கெத்து, தலையில் ஒரு டர்பனை கட்டிட்டு அப்படி நிற்கிறான். என்ன என் சகோதரன் அடிக்கிறா, ஏண்டா நான் கேட்க மாட்டேனா, இந்த வழியாக தானே போகுது சரக்கு, என்னடா அப்படிங்கிறான். ஹிக்மத்துங்க. இந்த நேரத்தில் என்ன பண்ணணுன்ட்டு இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்க அல்லாவை. அப்போ ரசூலா சொல்கிறாங்க பாரு, யமன் விவேகம் ஹிக்மத் யமன் நாட்டை சேர்ந்ததாகும். ஹிக்மத்து புரிஞ்சுக்கணுன்னா யமனை பார்த்து கற்றுக்குங்கடா, இதாண்டா ஹிக்மத்து. சவுதி இருக்குல்ல, இவங்க சொல்லிட்டுருக்காங்கள, அமெரிக்கா அதாவது இஸ்ரேலை இப்போல்லாம் பகச்சிக்கிறது புத்திசாலித்தனம் கிடையாது, இது ஹிக்மத்து. எது இவங்க ஹிக்மத் பார்த்தீங்களா? ஏன் உங்கள் ஹிக்மத்தை வழிகட்டையே வந்து எப்போவுமே அலங்கரித்து காமிச்சிட்டு இருக்குது உங்களுக்கு? அது ரசூலா சொல்கிறாங்க. தற்பெருமையும் அகம்பாவமும் ஒட்டக மேய்ப்பர்களிடம் காணப்படுகின்றன. இந்த தலைக்கு ரிப்பன் போடுவாங்கள்ல, அதுதான் ஒட்டகம் மேய்ப்பவர்கள். ஒட்டகம் மேய்ப்பவர்கள்லாம் நீங்கள் கன்ஃபியூஸ்லாம் ஆகாதீங்க. அந்த கருப்பு ரிங்கு ஒயிட்டு துணி மேலே போடுறாங்கல்ல, அதுக்கு பேர் உக்காலு. அது வந்து இப்போ வந்து ஃபேஷனுக்கு போட்டிருக்காங்க. அந்த காலத்தில் அவங்க வந்து சாட்டையை வந்து அப்படி தலையில் கட்டுவாங்க. அது வந்து ஒட்டகத்துக்கு கட்டுறது. அந்த மாதிரி இன்றைக்கி யார் யாரெல்லாம் போட்டிருக்கா? துபாயில், UAEயில், கத்தாரில், ஒமானில், சவுதியில் இங்கெல்லாம் போட்டுட்ருக்காங்க. அதுதான் நபிசுல்லாஸ்லாம் சொல்கிறாங்க. அப்போ தற்பெருமையும் அகம்பாவத்துக்கு இவனுங்க அகராதி. ஹிக்மத்தை வேணும்னா நீங்கள் யமனை பார்த்து பாடம் படிச்சுக்குங்க அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி யமன் வந்து உலகத்துக்கே பாடம் நடத்திட்டான். சரியா? இது புகாரில் 4388. இப்னு அப்பாஸ் அவங்கள பார்த்து ரசூலா சொல்கிறாங்க, நபிசுல்லாஸ்லாம் அவங்க என்னை 2 முறை எனக்கு ஹிக்மத் வழங்குமாறு அல்லாவிடம் பிரார்த்தனை செய்தார்கள். இப்னு அப்பாஸ் வந்து கட்டி பிடிச்சிட்டு ரசூலா வந்து நெஞ்சோடு அணைக்கிறாங்க. இறைவா இவனுக்கு ஹிக்மத்தை கற்றுக்கொடு என்று பிரார்த்தனை செய்தார்கள். ரசூல்லா நெஞ்சோடு அணைச்சிட்டா இப்னு அப்பாஸ் சொல்கிறாங்க. இப்னு அப்பாஸ் எங்கே இருந்தாங்க? ஜமல் போரில் எங்கே இருந்தாங்க? சிஃபின்ல எங்கே இருந்தாங்க? நெஹர்வானில் எங்கே இருந்தாங்க? அலி கூட இருந்தாங்க.
அப்போ ஹிக்மத்து வேணும்னா அங்கே பார்த்துக்குங்க, இப்னு அப்பாஸை பார்த்துக்குங்க. இப்னு அப்பாஸ் பெரியவரா இப்னு உமர் பெரியவரா எனக்கெல்லாம் தெரியாதுப்பா, நான் ஏதோ இந்த ஹதீஸை வச்சு ரசூல்லா சொன்னதை வச்சு நம்புகிறேன். அவருக்கு ஹிக்மத்து அவருடைய ஹிக்மத் சரியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்போ அதே மாதிரி ஹிக்மத்தை பற்றி இன்னொரு ஹதீஸும் இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனது தலையில், அதாவது மூளையில் ஹிக்மத் தரப்படுகின்றது. அவனுடன் ஒரு மலக்கு நியமிக்கப்படுகின்றார். அவர் தன்னை தாழ்த்தி கொள்ளும் போது அந்த மலக்கிடம் கூறப்படுகிறது, அவனுடைய ஹிக்மத்தை அதிகப்படுத்து என்று. ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹ் வந்து ஹிக்மத்து கொடுத்துருக்கான். காமன் தான் லாஜிக்கல் திங்கிங்கு கொஞ்சம் இது கொடுக்குறான், அறிவாளித்தனம் கொடுக்குறான். அப்போது அவன் தன்னை தாழ்த்திக்கிட்டு இது எனக்கு அல்லாஹ் கொடுத்தான், இந்த புரிதல் இது என்னுடைய புரிதல் அப்படின்னு சொல்லணும். நான் சொன்னால் கரெக்டாக இருக்கும்டா அப்படி பேசுனீன்னா அல்லாஹ் அவனை குறைச்சி விட்டுறான். அதாவது அவன் சரியாக இருந்தால் அல்லாஹ் அவனை அதிகப்படுத்துங்கிறான். அவன் பெருமை அடிக்கும்போது அந்த மலக்கிடம் கூறப்படுகிறது அவனுடைய ஹிக்மத்தை குறைத்து விடு என்று. அவன் என்னைக்கு பெருமை அடிக்கிறானோ அப்போ வந்து அல்லாஹ் அவனு டவுன் பண்ணிடுறான். அதனால தான் பாருங்கள், ஆரம்ப காலத்தில் பிரச்சார பீரங்கியாக இருந்தவங்க கடைசியாக வந்து என்ன அது ஊசி பட்டாசு நமுத்து போன வெடிக்காத பட்டாசா ஆகி வாழ்க்கையில் இழிவடைந்து ஒரு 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 வரலாறு என்ன சொல்கிறது, ஒரு எக்ஸாம்பிளோட அப்படி ஒரு கெத்தாக இருந்தவர் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹ் கேவலப்படுத்தி அடிச்சு விட்டுறான். இந்த ஹதீஸ் பார்த்திங்கன்னா சில்சிலா சஹியால 538, தப்ரானியில் 12765. பொறாமை இரண்டு விஷயங்களில் கூடும். ஒன்று வந்து நபிசுல்லாசம் சொல்கிறாங்க, இரண்டு பண்புகளில் தவிர வேறு எதிலும் பொறாமை கொள்ளலாகாது. ஒருவர் தமக்கு இறைவன் அளித்த செல்வத்தை அறப்பணியில் அர்ப்பணிக்கிறார், மற்றொருவர் தமக்கு இறைவன் அளித்த ஹிக்மத்தால் தீர்ப்பு வழங்கி கொண்டும் அதை கற்பித்து கொண்டும் இருக்கிறார் என்று அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். அப்போ அந்த ரெண்டு விஷயத்தில் பொறாமை வந்து ஜாயிஸில் இருக்குது. ஒன்று அல்லாஹ்வுடைய பாதையில் பணம் செலவு பண்ணுறது, இன்னொன்று அல்லாஹ்வுடைய பாதையில் ஹிக்மத்தை கொண்டு அந்த பிரச்சாரத்தை, அதாவது அல்லாஹ்வுடைய தீனை வந்து மக்கள் மத்தியில் கற்றுக் கொடுப்பது. இந்த ரெண்டு விஷயத்தில் வந்து பொறாமை கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. இது புகாரியில் 7316வது ஹதீஸ். இதில் முக்கியமாக இன்னும் ஹிக்மத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, இதை பற்றி பெருசாக டிபேட் எங்கேயுமே இருக்காது. இது ஹிக்மத்து, இது ஹிக்மத் இல்லை, இது அப்படி, இது இப்படி, எந்த புக்கும் ஹிக்மத்துக்குன்னு எழுதப்பட்டிருக்கும் இருக்காது. புத்தகங்க எங்கேயாவது பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஹிக்மத்து, தீனின் ஹிக்மத், ஹிக்மத் என்றால் என்ன, ஹிக்மத்தை அறிவோம், ஹிக்மத்துடன் செயல்படுவது எப்படி, இப்படிலாம் புக்கே இருக்காது. ஏன் அப்படின்னா இப்படி ஒரு சிலபஸை எழுதவே முடியாது, இது ஃபிட் பண்ணவே முடியாது, இது அவுட் ஆஃப் சிலபஸ்ஸு. இக்காமத்தே தீனை பற்றியும் வந்து இக்காமத்தே தீனும் பாருங்கள். நீங்கள் இன்னொரு முக்கியமான விஷயம், குரானுடைய பெரிய பெரிய விஷயங்கள் பாருங்கள் அவுட் ஆஃப் சிலபஸ் இருக்கும்.
இக்காமத்து தீன் எங்கே இருக்குது குரானில்? கிலாஃபத் வார்த்தை கூட கிடையாது. ஆனால் இஸ்லாத்துடைய அடிப்படையில் மிக முக்கியமானது, தௌஹீதுடைய பேஸு அடித்தளமே அதன் மேலே தான் தீன் வந்து அதோடைய அடித்தளத்தில் தான் எழுப்பப்பட்டிருக்கு. அதே மாதிரி அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வது, எவ்வளோ நம்புறது? மெஷர்மெண்ட் இருக்கா? அல்லாஹ்வை நேசிப்பது மெஷர்மெண்ட் இருக்கா? இதெல்லாம் இல்லைன்னா சொர்க்கம் போக முடியாது. ஆனால் இதை பற்றிலாம் மெஷர்மெண்ட்டே இருக்காது பாருங்க. ஏன் அப்படின்னா எதெல்லாம் டிபேட்டபிள், நம்மக்கிட்ட இருக்கிற சோர்ஸு, நம்மக்கிட்ட நாலேஜுன்னு வந்து சேர்றது எல்லாமே என்ன? ஃபிக்கா தான். ஃபிக்கா எதை பற்றி பேசுவோம்? எது நம்பர்ஸில் இருக்கோ அதை பற்றி பேசும். 5 தொழுகை, 30 நோன்பு, 2 ரக்காத்து, என்ன 2 சஜிதா, 1 ருக்கு, எல்லாமே இந்த நம்பர்ஸ் கேம் இருக்குது பாருங்கள். இதை மட்டும்தான், எதெல்லாம் அளக்க முடியுமோ, எதையெல்லாம் எண்ண முடியுமோ அதை மட்டும்தான் ஃபிகா டிபேட் பண்ணும். ஈமானை எடை போட முடியுமா? ஆனால் ஈமான் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு புரியுதா? ஆனால் ஈமானை வலுப்படுத்துறது எப்படி? ஈமானை எது வீக் பண்ணும்? நம்ம ஈமான் வீக்காக இருக்கா, பலமாக இருக்கா? இது எதுவுமே இல்லை. ஆனால் அது எவ்வளோ மேட்ரு பண்ணுது, அதாவது எவ்வளோ ஒர்த்து இது. அதே மாதிரி தான் ஹிக்மத்து. ஈமானும் இதில் வராது. அதில் தான் இவர் சொல்கிறார், அல்லாமா இக்பால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, காரே ஜஹான் பானி சே ஹே காரே ஜஹான் பீனிங்கிற, அதாவது உலகத்துடைய அந்த வெளிப்புறம் இருக்கு இல்லையா, அதை விட அதோடைய உட்புறத்தை இது பண்ணுங்க. ஜிகர் ஹூ ஹோத்தா தோ சஷ்மே தில் மே ஹோத்தி ஹே நசர் பைதா. அவர் சொல்கிறார், உள்ளத்தில் அந்த தேடல் இருந்தால் மட்டும்தான் கண்களில் அந்த பார்வை ஏற்படும்ங்கிறார். அதாவது ஒரு விஷயத்தை ஹிக்மத்தாக டீல் பண்ணுறது, அதுக்கு உண்டான இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு நமக்குள்ள ஒரு இது இருக்கணும், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உத்வேகம் இருக்கணும், நமக்கு வந்து ஒரு தேடல் இருக்கணும், பயங்கரமான ஒரு பசி இருக்கணும். அப்போ மட்டும்தான் நமக்கு வந்து அந்த விஷயங்களை அதோடைய நுட்பங்களை வந்து அல்லாஹ் வந்து நம்மளை வந்து நமக்கு வந்து அல்லாஹ் காமிச்சு கொடுப்பான். அந்த டெடிகேஷன் இருக்கணும். இல்லைன்னு வச்சிங்களேன், வெறும் வந்து சாக்கு போக்கு நம்ம தேட ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், செயல்படாமல் இருப்பதற்கு ரீசன்ஸ் எடுத்து வைக்கிறதுல நாம் டேலண்ட் ஆயிரும். ஏங்க சும்மா இருக்கீங்க, என்னங்க பண்ணுறது, சூழ்நிலை அப்படி இருக்குது, ஏங்க இப்படி இருக்கீங்க, என்னங்க பண்ணுறது, இது அப்படி இருக்குது, அது அப்படி இருக்குது, இங்கே இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க, இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க, ஒத்துழைப்பு தர மாட்டேங்கிறாங்கப்பா, நான் என்னப்பா பண்ணிட்டோம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவோம், எல்லாமே சாக்கு போக்கு சாக்கு போக்கு அப்படியே சொல்லிகிட்டே போயிட்டே இருப்போம். இந்த ஹிக்மத்துங்கிற பொறுத்த வரைக்கும் நம்ம அல்லாஹ்வை சரியாக உணர்ந்து நம்மளுடைய வாழ்க்கையை சரியான இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது.
எந்த காசுக்காக, அதாவது எந்த நோக்கத்திற்காக நாம் செயல்படணும், எந்த நோக்கத்தை இலக்காக வைக்கணும், இந்த தாட் ப்ராசஸ் கிளியர் ஆகி அதுக்காக ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து அந்த பாதையில் இஸ்திகாமத்தாக இருந்து அதில் முன் வச்ச காலை பின் வைக்காமல் இருந்து இதெல்லாம் அச்சீவ் பண்ணும்போது இதெல்லாம் அச்சீவ் பண்ணணும். ஹிக்மத்தை இதுக்கெல்லாம் தேவை. ஆனால் இதுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்கிற ஹிக்மத்துக்கு ஒரு சிலபஸ் கிடையாது. ஒரு இது எதுவுமே ஒரு கணக்கு சொல்ல முடியாது. யாருக்கு ஹிக்மத் இருக்குது, யார் ஹிக்மத் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. இது எப்படி ஏற்படும்? இதுக்கு வேணால் சில மெஷர்மெண்ட் இருக்குது. இது எப்போ கிடைக்கும், யாருக்கு கிடைக்கும்? இப்போ இந்த பசீரத்து யாருக்கு கிடைக்கும்? அல்லாஹ் தான் நாடுகிறவர்களை அப்படின்னு சொல்கிறான்ல, அதுக்குன்னு தான் நாடுகிறவர்களை அல்லாஹ் சொல்லும்போது நான் யாருக்கு நாடுவாங்கிறதும் சேர்த்தி தான் சொல்கிறான் குரானில். அதெல்லாம் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்லாஹ் குரானில் சில வசனங்கள் அல்லாஹ் சொல்கிறான். உதாரணத்துக்கு 29வது அத்தியாயம் 69வது வசனம், மேலும் எவர்கள் நமக்காக கடுமையாக முயற்சி செய்கின்றார்களோ அவர்களுக்கு நாம் நம்முடைய வழிகளை காண்பிப்போம். மேலும்